பாட்டி, எனக்கு தெரிஞ்சு உங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியலையே. என்ன மாதிரி சுயநினைவோட நல்லா தெளிவாதான் இருக்கீங்க. நான் தான் இந்த இடத்துக்கு வந்தேன்னா அது என்னோட தலையெழுத்து. ஆனா இந்த இடத்துக்கு நீங்க எப்படி பாட்டி வந்தீங்க?
இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரிய கொடுமை, காலம் போன கடைசியில ஒரு வாய் சாப்பாட்டுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு யார் என்ன சொன்னாலும் அத காதுல வாங்கிக்காம கண்டும் காணாத மாதிரி நான் வாழற வாழ்க்கை நரகத்தை விட ரொம்ப மோசமானதுமா. என் வீட்டுக்காரர் உயிரோடு இருந்த வரைக்கும் பெத்த பிள்ளைங்கெல்லாம் என்னை மதிச்சுதுங்க. அதுக்கப்புறம் எங்கிருந்தோ வந்த புண்ணியவதி என் மருமகளுக்கு நான் இடைஞ்சலா போயிட்டேன். நல்லா இருந்த என் பையன்கிட்ட என்னென்னமோ சொல்லி அவன் ஆபீஸுக்கு போனதுக்கு அப்புறம் நான் மட்டும் வீட்டுல இருக்கிறப்ப என் மருமக என்னை எவ்வளவு சித்திரவதை பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணா. ஆனாலும் அதை எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு என் பையனுக்காக அவளுக்கு ஒத்தாசையா என்ன வேலை செய்ய போனாலும் என்ன அவ லூசு பைத்தியம், அதை செய்யாத லூசு, இதை செய்யாத பைத்தியம்னு எப்ப பார்த்தாலும் வார்த்தையால பைத்தியம் பைத்தியம் லூசு லூசுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா. என் மகனும் பொண்டாட்டி பேச்ச கேட்கிறவன் ஆயிட்டான். அவனும் கொஞ்ச நாள்ல என்னம்மா பைத்தியம் மாதிரி பண்ற, என்னம்மா லூசு மாதிரி பண்ற, அப்படி இப்படின்னு அவனும் சேர்ந்து இவளோட என்ன பைத்தியம்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அம்மா அம்மான்னு சொல்ல என் புள்ள இப்போ என்ன பைத்தியம் பைத்தியம்னு சொல்றான். என்னால இந்த வேதனையை தாங்கிக்கவே முடியலம்மா. அப்புறம்தான் நான் முடிவு பண்ணேன், நாம இங்க இருக்கிறது தான் அவங்களுக்கு ரொம்ப பெரிய பாரமா இருக்கும் போல. அதனால எங்கேயாவது கண் காணாத இடத்துக்கு போயிடலான்னு நினைச்சேன். அப்பதான் என் பையனும் என் மருமகளும் நிம்மதியா இருப்பாங்க. நான் வாழ்ந்து முடிச்சவ, அவங்க சின்னஞ்சிறுசுங்க இனிமே தான் வாழ போறாங்கன்னு நானே ஒதுங்கி வந்துட்டேம்மா. இவ்வளவு அசிங்கத்தையும் தாங்கிக்கிட்டு நான் இங்க பைத்தியமா நடிக்கிறதுக்கு காரணம் ஒருவேளை சோத்துக்கு யார்கிட்டயுமே கையேந்திரக்கூடாதுன்னு தான். ஒருவேளை நான் திடீர்னு செத்து போயிட்டாலும் என்ன சரியா அடக்கம் பண்ணணும் தான் நான் இங்க ஒண்டிக்கிட்டு இருக்கேம்மா.